உள்ளானந்தி பாடுகின்றார்.
என் சக்காலத்தி பெத்தது எப்படி இருக்கு போடு.
எங்க அம்மாவை அடிக்கிறா.
வந்துச்சுன்னா
ஏண்டியா?
அவனை கிளப்பி சீக்கிரம். ஓஹா ஓஹா.
ஏய், அந்த சக்காலத்தி பெத்தது எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறான் சக்காலத்தியா? அடியே மாப்பிள்ளைய திருங்களா. ஏய், சொல்லு குத்தியா? சொல்லு குத்தாடி, சொல்லு குத்தியா? சொல்லு குத்தாடி. ஏய், வாய் மூடு, வாய் மூடு. ஏய், வர எங்க வர எவரு எங்க ஏன் சும்மா ஏன் அச்சம் கொடுக்குறா?
ஹலோ.
அம்மா, அம்மா, மாமன் வீடு சென்றால் உங்கள் பசி ஆறலாம் என்று அழைத்து வந்தீர்களே, ஆனால் அத்தை இப்படி அடித்து சித்திரவதை செய்யறாங்க.
அண்ணி, அடித்தாலும் பரவாயில்லடி, ஏழு பிள்ளைடைய பசி போக்கணும். அதனால கேழ்வரகு மாவுதான் கொடுக்கல, அதே கூழ் காய்ச்சா என் பிள்ளைடைய பசி தீர்க்கிறேன்.
இரு. டேய், வாங்க.
அத்தை
டேய் பையா,
அவர் சொன்னாரு, அதை வந்து மட்டும் அவர் சொல்றாரு, இது யாருப்பா அந்த தேவடியா?
நானு நானு
அது மாதிரி சும்மா அவர் சொல்றாரு, உடனே போய் தேவடியா. நான் சொன்ன பத்தினிய
ஏய், என் தம்பிடா அவன்.
தம்பி வாடி பொண்ணு கூப்பிடுறான் அந்த ஆளு தம்பி.
தம்பியா? தம்பியா?
ஆமா,
என்ன தம்பி நம்ம
தம்பி சொன்ன தொலைச்சா போச்சு போய் மனுஷாளுக்கு.
என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு வந்து ஹெல்ப் பண்ணு பார்த்தா
ஆ
என்னத்தா
மிருதங்க வாசி ஹெல்ப் பண்ணுவானு. அம்மா அவன் ஆளு கிள்ளாடி போலுமா?
டேய் எப்படா
என்ன?
பண்ணி குட்டி போடல, அது பேர் பெட்டி வச்சுக்கிறேன்.
ஆமா
எங்கன்னா போ, ஹோட்டல் கடைக்கு போ, ஏன்னா ஒரு பாத்திரம் தோலுக்கு எச்ச இலை எடு, சாப்பாடு பரிமாறு.
ஆமா, தப்பு கிடையாது. ஆமா ரைட்டுமா. அது பண்ணி கூட்டி போடும்போது அது போடுக்குது.
நீ சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதாடா?
உனக்கு ஒண்ணுக்கு தான் இருக்குமோ அது கூடுமோ?
மாமா மாமா, அத்தை ரெண்டு போண்டா வச்சிருக்காங்க, வாங்கி கொடு மாமா.
ஆ மாமா வாழ்ந்து அதை பார்த்து ஆசைப்பட்டு போல
பசி எடுக்குது மாமா.
கூட்டி தின்ட்டு போ.
வாடிங்க. கேடு கேட்டா
கேழ்வரகு மாவு.
கேழ்வரகு மாவு வாடாங்க.
ஆமா பாவம்மா.
ஏடா
ஆ ஏதோ நம்ம வீட்டை தேடி வந்துட்டாங்க.
ஓடுன்னு தண்ணி ஊத்தணும்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆ
சரி, எனக்கு பாவமா தான் இருக்குது.
சரிம்மா.
ஏண்டா பதிமூணு வருஷம் அரைச்சு கேழ்வரகு மாவு இருக்குது, அது எத்தனை ஓடு.
ஆ ஆ ஏம்மா நம்ம மரம் வெட்டுறவங்க வந்தாங்களே, அவங்களுக்கு காசு ஊத்துன மாவு மீதிக்குது, எதுக்கு கோலம் போறதுக்காம்மா?
ஆமா, போய் எத்தனை ஏய் எத்தனை மூடிக்கணும் போ. போய் எத்தனை வாடிங்க, நான் அடிக்கும் பத்து வாடியா
அவன் தான் அவன் தான் பிடி, கருவட்டி பிடி.
பொட்டை உள்ளதான் அவசரம் இருக்கிற இந்த ஊரே உனக்கு பொறிக்கிற விட்டு ஒண்ணு.
போடு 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 போடு. லைட் ஆஃப் பண்ணி விடுவேன். சரியான இதோ இவ்வளவு இவ்வளவு
ஏய் ஏத்து வாங்க.
ஆ
வாடியா
மாவு வச்சா போறாங்கம்மா.
இந்த பாருங்கடி, ஒரு மண்பானம் இருந்தா கொடுங்கடி, அதுல கூழ காய்ச்சி பிள்ளைய பசி போக்குறடி.
மண் பாண்டா உனக்கு. ஆ வாடா இங்க.
என்னம்மா?
டேய், நம்ம அரண்மனையில ஆயிரம் சில்லு விழுந்த பானைக்குது, அது போய் எத்தனை பூ.
ஆ ஆ எதுக்குமா அது?
ஆ பூ ஆக்கடா ஆட்டுவியா
நல்லா ஆட்டுறாம்மா அவன். துப்பு வரலையே
கரிமூஞ்சி பையாட இறங்கி வந்தனா வேற வழியே ஆயிடும். ஜாக்கிரதையா இருந்துக்கும். என்ன போய் ஷாவர் தானே ஏன் வந்த என் வீட்டுக்கு? எதுக்கு நீ வந்த? யாருக்கு? ஏய் கல்யாணம் பண்ணி குத்தமா திரும்பி பார்க்க கூடாது.
அம்மா. இந்த பானையாட்ட சொன்ன
ஆமாண்டா.
அப்படியே தண்ணி ஊற்றி மாவு போட்டோம், அப்படியே பொங்கும் பல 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 பலன்னு அடுப்புலயே
வெயிடா சீக்கிரம்
வச்சுதான் பழக்கம் எனக்கு.
எத்தனை வா சீக்கிரம்.
அப்புறம் என்ன அம்மா?
அதெல்லாம் எத்தனைடா?
என்ன
அது போய் எத்தனை?
சக்கால. ஏய், வேற என்ன எத்தா போ, வேற என்ன எத்தா?
பழைய சட்டிக்கு தான்.
சரி வாடா. உனக்கு சட்டி வைக்க தெரியுதா? இவன் ஆம்பளை தானே.
எனக்கு வச்சு பாரு.
யார் என்ன பொள்ளாச்சியா? என் மனசு நல்ல மனசுங்க, என் மனசு நல்ல மனசு. யாரு நானா? ஏய், அம்மா பார்த்து அதுவும் பயப்படுத்துறீ. அடி பொய்யா பள்ளிய சக்காத்து வாய் மூடி. குழந்தை பண்ணி இருக்கா உங்களுக்கு? ஐயா, நீ மூடி உக்காரு. குழந்தை டிவிக்கு வந்து என் டிவிக்கு வந்து வா, டிவிக்கு வா போ.
மா வா அம்மா, உன் அடுப்பு பெருசாகுது, சட்டி நிக்க மாட்டேதுமா. ஆ இப்ப நிக்குது.
அது நிக்க வைக்கணும்டா, அது வைக்கவே தெரியலடா தம்பி.
ஆ வைக்கிறேன் வைக்கிறேன். ஐயோ, சிரிக்கும் போதாம்மா எனக்கு சூத்து வாயில பத்தி ஏறுது எனக்கு.
ஏடா? ஆமா, இவ பத்த வைக்க கேக்குறாள
ஆ இருமா இருமா வரேன் மாமா.
என்னத்தா
பாகு பாகு தானே பாகு
இது எத்தனை
ஓட்டம்மா.
அது எப்ப வெய் வெயிடா வெயிடா வெயிடா.
ஆ இதவே இதவே எப்ப அப்பதான் வைக்கிறதுக்கு. அம்மா ஒரே கப்புமா எட்டு வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே ஆட்டிமாவா அது
நான் இருந்து பொண்ணா இப்ப நீ குடிக்க போறியா?
ஒரே
வாத்தா குடிக்க போறா? உக்காந்து குடிக்க போறா? அதான் என் பொட்ட பையன். ஒரு கம்முன்னு உட்காரு. போய் எடுத்துட்டு வா போ,
என்ன பொட்டன்றிய உனக்கு சந்தேகம் வந்தா கொட்டாய்ப்பில வந்து சோதனை பண்ணி பாருமா.
எடுத்துட்டு வா போ. ஏண்டா
கேழ்வரகு மாவு கொடுத்துட்டீங்க, மண்பாடு கொடுத்தீங்க, விறகுந்தா கொடுங்க நீ, காஞ்சி விறகுந்தா கொடுங்க நீ.
என் வயது ஒரு புள்ள பிறந்தா சந்தன கட்டை சவுக்கட்டை தண்ணி சூட வச்சு ஊத்துன நீ சக்காலத்திய. டேய் வாடா இங்க. யா ஏய், வீட்டுக்குள்ள ஓடி போடு.
ஐயோ அம்மா சும்மா இருக்க மாட்டியா நீங்க? தலையாயிட்டா போச்சு உங்களுக்கு. நீ வாடி தேவடியா, வாமா தேவிங்க வா.
ஏய்
இருக்கு இருக்கு இருக்கு.
ஏண்டா நம்ம அரப பின்புட்டோம் வாழை மரத்தை வெட்டி எடுத்துடுவா.
ஆ வாழ மாட்டியா?
ஆமா போ.
இருமா காத மாட்டேன்.
தக்காளி பெற்று எப்படி கிட்டுக்கு போவாங்க. ஐயோ தக்காளி பெற்று
ஒரே தடவை ஒரு தடவை அரிஸ் கீழே இறங்கிடா. ஏய் எவ்வளவு
அவன் வச்சுக்கிறேன்,
போடு போடு ஒன்னு போடு ஒன்னு போடு போடு போடு
அவன் வச்சுக்கிறேன்டா.
ஏய் வாலு
போடு போடு. அவன் டவுசர்
உள்ள ஜடி கூட மாட்டேன்.
அம்மா, ஏதோ வந்துட்டாங்க, நம்ம வீட்டை தேடி வந்துட்டாங்க.
சரி
உன் கை உன் கரத்தால அந்த அடுப்பு பத்த வச்சு ஏதோ கூழ் காய்ச்சி கொடுத்தாங்க.
டேய் பொங்கலோ பொங்கல் கட்டுறடி.
பகல பகல எத்தலா
சந்தோஷமா இருக்கும். உங்க மகன் இருக்கான்.
ஏண்டா ஏய் பாய் பொட்ட பசங்களா
சைலன்ஸ் சைலன்ஸ்.
பசி அத்தை.
குழந்தைங்களை போய் பொட்டை பாத்தீங்கன்றியா?
எதனா பேசுறீங்க ஒரு கோயில கூட தண்ணி வர ஜாக்கிரதை.
ஆமா, எல்லாம் குடிக்கிடும், குடிக்கிட்டு குச்சி அடிச்சுக்கணும்.
தண்ணி வரல, தண்ணி வராத கோயில எப்படி தண்ணி வரும்?
ஆ அதான் சொன்னேன். எந்த இடத்துல பிளான்ட் புடிச்சாப்பா தண்ணி வராத குழாவில் எப்படி தண்ணி வரும்? வரது தானே வரணும்.
தண்ணி வரல, தண்ணி வாயில தண்ணி வந்தாது.
ஆ ஆ கொஞ்சம் என்னன்னா உன்னை கரைஞ்சி எடுத்துருவான்.
ஏய் இங்க பாரு, வாடிங்க வாடாங்க, நான் மொழி மொழி பண்ண மாட்டேன். வாங்க அம்மா எங்கிறாயா சகத்துக்கிறா
அவங்க ஆயா
ஏதோ
அத்தை அத்தை அவங்க அத்தை
சொல்லி குத்தி அவனுக்கு
அவ பேரதான்
சொல்லி குத்தி
பேர இல்ல, அவங்க அத்தை அது
அடியா சகல டிங்கு.
வாடியா பண்ணு வா, பத்து வைமா ஐயா.
சரிடா, பிறந்த பொண்ணு வந்துட்டா, ஏதோ பாவம் பார்த்து என் கையால பத்த வச்சு கூழாக்கி
ஆ ஆதாம்மா. ஆ ஆ ஆ
ஏ கீழ
நான் அனுப்புறேன்டா.
சரிடாம்மா.
ஆ சரிப்போ
ஆ அப்படி ஆகட்டும்.
முன்ன தாண்டி நின்றா.
அம்மா நான் பத்த வைக்கிற அழகு பாருங்கடி.
இது வரைக்கும் நீ அடுப்புட்ட போவாத, இன்னைக்கு போறீங்க.
ஜோரா கை தட்டுங்க. சர்க்கஸ் காமி போறாங்க அம்மா.
காலாத்தி
காடாத்தி கல்லடுப்பு கருமாதி பொன்னடுப்பு காடாத்தி கல்லடுப்பு.
காலாத்தி கல்லடுப்பு கருமதி இந்த அடுப்பு காலாத்தி கல்லடுப்பு கடிய கடிய ஊத ஊத கருக்குதே என் காலாத்தி
கனைய கனைய சமைக்கும் போது
பொங்கட்ட மஸ்த.
என்ன எப்ப தொழில பின்னால் தான் போகுது குழந்தைக்கு.
சென்ட்டு வாசனை அடிக்குது.
ஏண்டா நான் பத்த வச்ச ப பத்தல, அதனால ஏ புரி எடாத பத்த வச்சுட்டு கூழாக்கி குடிச்சிட்டு நடை கட்டு.
என்னம்மா? ஆ ஆ
அண்ணி
இங்க இருக்கவே கூடாது நீ.
அண்ணி காஞ்ச வருகின்ற கொடுங்க அண்ணி.
எதுக்கு எதுக்கு எதுக்கு
புதுசா புதுசா வர்றான் பாரு.
எதுக்கு
ஏய் ஏன் பாரு, ஒண்ணு நீங்க அப்படின்னு
டேய் டேய் அப்படியே ஒன்னே
அச்சனா போடு.
நடக்குதா?
மூணு வாட்டி அவன் பச்சு வந்துச்சு.
கவனம் கருமுந்தாரு பாரு, கவனம் ஒண்ணு கருமுந்தாரு.
ஏய் பத்த வச்சு பத்த வச்சு நடக்கு.
அம்மா, பச்சை வாழை தண்டி பசையட்டிட்ட கேழ்வரகு
ஏய் உக்கார்.
பிச்சையாய் கொடுத்தால் இதை
டேய்
ஏய் உக்கார, சாப்பாடு போடுறா.
வேணிய கூடாக்கே.
டேய் சொல்ல போறா.
ஏடா பொங்கல பொங்கல் கத்துக்கிட்டு
பச்சை வாழை தண்டு
எவ்வளவு மணி ஆத்திரம் உமால ஒரு போட போட கத்துது.
பசையட்டிட்ட கேழ்வரகு
அடுத்து அடுத்து கண்டே தச்சுருங்க.
அது ஜாட்டி சந்திரி பத்தியில உம்மல கல் ஜாட்டி ஒரே ஓட்டு
பிச்சையாய் கொடுத்தால் இதை வேணிய கூறாக்கே.
அப்பெல்லாம் இல்ல உண்மைதான்
ஆ ஆ
சரி சொல்லு, ஆத்திரம் யார் திட்டார போற யார் திட்டா உன்னதான் வீட்டை
பத்தினி நானே ஆனா பத்தினி நானே ஆனா என் பக்தாவும் அவரே ஆனார். உலக போற்று உணர்ப்பாளர் இந்த ஒரு நூலு கயிறுமானா சேவானை கடி திறக்கவை செய்வாய் சொக்கநாதா.
ஆ.
அரிசியா?
தனுஷியா
ஐயோ செம்ம நடி போடுற, இவ்வளவு நடி அவ்வளவு நடிக்கிற. தனுஷ் சூப்பரா நடிக்கிற.
ஐயா
உனக்கு ஆயிரம் ரூபாய்.
ஐயா செல்வங்களே, என்ன செய்குவேன் ஐயா, ஏது செய்குவேன் ஐயோ?
ஐயோ என்ன செய்வேன் ஐயோ, ஏது செய்வேன் ஐயோ,
என்ன செய்குவேன் ஐயா, ஏது செய்குவேன்?
ஐயோ.
உள்ள போயிட்டு அது வேற.
பாடை போட்டு உடைத்தா,
புரியல. பஸ் மேல போறோம்.
கூழ்பானை போட்டு உடைத்தார் குடலது கலங்குதையோ.
பாடை போட்டு உடைத்தா, என் உடலோ நடுங்குதையோ.
ஐயோ
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே,
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காமாத்துதே.
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே,
துதே
உடலோ எரியுதையோ பூதாரி எந்தன்
வந்தே என்ன செய்குவே ஐயோ, ஏது செய்குவே ஐயோ.
செல்வங்களே,
அம்மா
தாய் வீடு பெரிதுன்னு நினைச்சு வந்தேன்டா. தாய் வீட்டு இப்படி நடக்குன்னு நினைச்சு பார்க்கலடா. உங்களுடைய பசி இருக்க பாவி எப்படி வழி செய்த உடைய பசியை போக்கலடா.
அம்மா, பசி எங்களால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை அம்மா. மாமன் வீடு சென்றால் உங்கள் பசி ஆறலாம் என்று எங்களை அழைத்து வந்தீர்களே. ஆனால் அத்தை இப்படி அடித்து சித்திரவதை செய்து விட்டார்கள்.
தண்டனை
ராஜா,
அம்மா,
உங்களுடைய பசி போக்க புழு கொடுத்து உங்களுடைய பசி தீர்க்க நினைச்சிருந்தா உங்களுடைய பசி தீர்க்க முடியாத பாவி ஆகிட்டா ராஜா.
அப்படியே பைக் வரும்.
இவ்வளவு அவமானங்களை பற்றி இந்த உலகத்தில் இந்த பாவி நாம உயிரோடு வாழக்கூடாதுடா.
அம்மா,
இந்த உலகத்தில் வாழக்கூடாதுடா ராஜா.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. அம்மா.
ராஜா, வருவீர் வருவீரோடா வரிசை வரிசையாக,
வருவீர் வாரி வீரோடா வரிசையா எந்தன் முன்னே
வருவீர் வருவீரோடா வரிசை வரிசையாக வாட்டமில்லாமில்லடா
வந்தலா.
மகனே.